வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிறபரம்புரளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு உணவு வகை காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருப்பு நட்பம் பருவம் நட்பு சந்தர்ப்பம் பழக்கம் வழக்கம் ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் ஓம் போற்றியோம் நம இன்று பிறந்தநாள் காணும் ராமானந்த மடாலயம் மருத்துவர் கற்பகம் குணசீலன் மது வணியவியல் மகாலட்சுமி பிரியாவின் தோழி அபி கோவை சாந்தியின் மகன் அரவிந்த் இலக்கியவியல் சரண்யாவின் அண்ணன் சிவகுமார் அபிநயா சுமதி ஆகியோரும் மணநாள் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் உடல்நலம் மணநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புணந்துகள வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய பேரூர் வாழி தாந்தலிங்க பெம்மான் வாழி அண்ணவன் தால் ஆரோர் மனத்தில் அமைத்து ஏற்று நற்றுன்றீரணம் வாழி சீரூர் கெயிலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏறூர் நலமாம் பொருள்கள் என்றும் வழிய